நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் ஏர்டெல், ஜியோ அல்லது வோடஃபோன் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சிம் கார்டு பயன்படுத்திட்டு இருந்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட சில எண்கள்லேருந்து அடிக்கடி அழைப்பு வந்ததுன்னா உடனடியாக நீங்கள் இதை செய்யணும் அப்படின்ற மாதிரி ட்ராயிலிருந்து ரொம்ப முக்கியமான அறிவிப்புகள் வெளியிட்டிருக்காங்க. அது என்னென்ன அறிவிப்புகள், நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்றத பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ஏர்டெல், ஜியோ, வோடஃபோன் இந்த மாதிரி எந்த நெட்வொர்க்கினுடைய சிம் கார்டை பயன்படுத்திக்கிட்டு இருந்தாலும் சரி, ஸ்பேம் கால்கள் அப்படின்றத நீங்கள் தவிர்க்கவே முடியாதுன்னு சொல்லலாம். ஒரு நாளைக்கு ஒவ்வொரு கஸ்டமரும் குறைந்தபட்சம் 10 ஸ்பேம் கால்களை நீங்கள் அட்டன் பண்ணக்கூடிய சூழல் இருக்க தான் செய்யுது. ஸோ ஏர்டெல் மாதிரி கம்பெனிகளாம் வந்து நாங்கள் வந்து ஸ்பேம் கால்களை தடுத்து உங்களை காப்பாற்றுறோம் அப்படின்ற மாதிரி வெறும் விளம்பரம் தான் படுத்துறாங்களே தவிர எந்த விதமான ஸ்பேம் கால்களையும் அவங்க தடுக்கிறது கிடையாது. அந்த அளவிற்கு மிக அதிகப்படியான ஸ்பேம் கால்கள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ சமீப காலமாகவே இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் மோசடி, சைபர் குற்றங்கள், அதே போல் பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் காலிங் ஸ்கேம், இந்த மாதிரி பல்வேறு மோசடிகள் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே வருது. ஸோ அந்த வரிசையில் தற்பொழுது இன்டர்நெட் காலிங் மூலமாக மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு புதுவிதமான மோசடி குறித்து ட்ராய் வந்து எச்சரிக்கை ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இது வந்துட்டு பெங்களூரில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை பேஸ் பண்ணி தான் இந்த அறிவிப்பான வெளியிடப்பட்டிருக்கு. அதாவது ஒரு ஐடி ஊழியர்கிட்ட வந்துட்டு இந்த மாதிரி அந்த ட்ராய் சொல்லியிருக்கக்கூடிய குறிப்பிட்ட எண்கள்லேருந்து அழைப்பு வந்திருக்கு. ஸோ முதல் தடவை பார்க்கும்போது அவர் ஸ்பேம் கால் அப்படின்றதான உணர்ந்து அவரை அட்டன் பண்ணல. ஸோ மீண்டும் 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 அதே எண்கள்லேருந்து அழைப்பு வரும்போது இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணுறீங்க அல்லது வேறு ஏதாவது ஒரு ஆன்லைன் மூலியா ஒரு இ காமர்ஸ் தளங்களையோ குயிக் காமர்ஸ் தளங்களையோ நீங்கள் புக் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா வந்துட்டு அவங்க டெலிவரி பாய் மூலமாகவோ அல்லது அந்த மாதிரி வரக்கூடிய கால்கள் எல்லாமே வந்துட்டு ஸ்பேம் கால்கள் மாதிரி தான் வரும். ஸோ நம்ம வந்துட்டு ஒருவேளை அந்த மாதிரி ஏதோ காலாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி அந்த ஊழியரும் அந்த காலை அட்டன் பண்ணியிருக்காரு. ஸோ அது முதல் தடவை கால் அட்டன் பண்ண உடனே வந்துட்டு அது ஒரு 10 செகண்டுக்கு சைலண்டாக இருந்துட்டு அதுக்கப்புறம் அந்த கால் ஆட்டோமேட்டிக்காக டிஸ்கனெக்ட் ஆயிடுச்சு. அண்ட் அகைன் திரும்ப அதே நம்பர்லேருந்து கால் வரும்போது ஸோ நம்மளுடைய ஏதோ ஒரு இ காமர்ஸ் அல்லது குயிக் காமர்ஸ் தளங்கள்ல தான் வந்து கால் வருது அப்படின்ற மாதிரி திரும்ப அவர் அட்டன் பண்ணுறாரு. இந்த 2 முறை அட்டன் பண்ணதுக்கப்புறமா அவருடைய வங்கி கணக்குலேருந்து கிட்டத்தட்ட 37 லட்ச ரூபா வரைக்கும் வந்துட்டு மோசடி நடந்திருக்கிறதா வந்துட்டு அவர் அதாவது சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. ஸோ இந்த நிகழ்வை பேஸ் பண்ணி தான் வந்துட்டு தற்பொழுது அரசாங்கம் ஒரு எச்சரிக்கை செய்தி வெளியிட்டிருக்காங்க. அதிலும் குறிப்பாக இந்த ஃபஸ்ட்டு இந்த 2 டிஜிட்டில் தொடங்கக்கூடிய எண்கள்லேருந்து வாய்ஸ் கால் வந்தாலோ அல்லது நீங்கள் வேறு எந்த விதமான கால் வந்தாலும் நீங்கள் அட்டன் பண்ணவே கூடாது அப்படின்ற மாதிரியும் அரசாங்கம் எச்சரிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதை மீறி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா பல்வேறு விதமான மோசடிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள். வெறுமனே வந்துட்டு மணி தெஃப்ட் மட்டும் இல்லாமல் பர்சனல் டேட்டாவை இழந்து, அதுவும் குறிப்பாக பெண்களாக இருந்தாலும் வந்து பல்வேறு வகையான அந்தரங்க புகைப்படங்களையும் அவங்க வந்து கேப்சர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த 2 எண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதாவது +697 மற்றும் +698 இதில் தொடங்கக்கூடிய எண்கள்லேருந்து அழைப்புகள் வந்தால் கண்டிப்பாக நீங்கள் அந்த கால்களை அட்டன் பண்ணவே கூடாது. அதாவது நான் திரும்பவும் சொல்கிறேன், +697 அண்ட் +698 இந்த 2 நம்பரில் தொடங்கக்கூடிய எண்கள் வந்து கால்கள் வந்தால் நீங்கள் கண்டிப்பாக அந்த அழைப்பு எடுக்கக்கூடாது. இது முழுக்க முழுக்க இன்டர்நெட் காலிங் ஸ்கேம் தான் அப்படின்றதையும் அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த எண்கள்லேருந்து வந்து எடுக்காதீங்க. அது மட்டும் இல்லாமல் ஸோ உங்களுக்கு தெரியாத எண்கள், முற்றிலும் தெரியாத எண்களாக இருந்து அதில் வந்து சமீபத்தில் மிஸ்டு கால் விடுறாங்க அப்படின்னா நீங்கள் திரும்ப கூப்பிடுறதோ அல்லது வந்துட்டு தெரியாத எண்கள் வந்து வாட்ஸ்அப்பில் ஹாய் how are you அப்படின்ற மாதிரி நீங்கள் மெசேஜ் இருந்துச்சுன்னா அதுக்கும் நீங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணவோ கூடாது அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்துட்டு எங்களுடைய சப்ஸ்கிரைபராக உங்களை வந்துட்டு அலர்ட் பண்ணக்கூடிய நோக்கத்தில் தான் இந்த அரசாங்கம் சொன்ன செய்தி உங்களுக்கு சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக இந்த செய்தி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காம கீழே ஒரு தம்ஸ் அப் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.